மோகினி அவதாரம் எடுத்தா என்ன நடக்கும்? ஜோலி முடிஞ்சிரும். அது மறந்து போயிடுது அப்பப்ப. அதுவும் சாதாரண மோகினி இல்லை, மாய மோகினி. மாயமா வந்து எந்த திசைக்கு போனாலும் காத்தா வந்து பிடிச்சி அழிச்சிருவேன். அப்போ கூட்டிக்கிட்டு கூடு விட்டு கூடு பாய்வேன். ஆமாம், இங்கேருந்து மாற்றம் கிட்ட போயிடுவேன். மாற்றம் உடம்புல பூந்துருவேன். மாற்றம் கிட்டேருந்து என்கிட்ட வந்துடுவேன். வேற எங்கேயும் கூடு பாய மாட்டேன். அந்த ஆளுக்கிட்டேருந்து போயிட்டு அந்த ஆளுக்கிட்டே திரும்ப வந்துடுவேன். சரி சன்லைட் ப்ரோ, ஒரு குட் நைட்டை போடுங்க, எனக்கு தூக்கம் வருது. மீண்டும் மற்றொரு நேர சந்திக்கலாம். எதுக்கு இந்த சிரிப்பு? யோசனை தெரியாத்தனமோ போய் மாட்டிக்கிட்டோமோ. காலை சுத்தின பாம்பு போல இவன் நம்மளை விட்டு போக மாட்டா போலயே. காலை சுத்தின பாம்பு இல்லை, சிவன் கழுத்துல போட்ட பாம்பு. எப்போதும் சிவன் கழுத்துல இருந்துக்கிட்டே தான் இருக்கணும். எனக்கு காலை சுத்தின பாம்பாக இருந்தாலும் சரி, காலை சுற்றிடுச்சுன்னா காலை வெட்டிட்டு போயிடலாம், ஒரு காலோடு வாழ்ந்துடலாம். தலையில் சுத்தின பாம்பு ஒன்றும் பண்ண முடியாது. தலை போனாலும் பரவாயில்லன்னா வாழ முடியாது. அதனால தான் தலையை சுத்தின பாம்பு, சிவன் கழுத்தில் சுத்தின பாம்பு. யாருக்கிட்ட என்ன கல் கருங்கல் செங்கல். ஐயோ சாமி கத்தரே ரேகாவே ரச்சிங்கள். ரசிங்க ரசிங்க. கற்பூரம் காட்டி கடையை பூட்டுங்கள். பாய். ஓகே ஓகே, இதை வரேன். சரி sunlight bro, bye, good night. மீண்டும் மற்றொரு நேரலையில் சந்திக்கலாம். பாய். குட் நைட்டை போடுங்க, கிளம்புவோம். சாமி மலைக்கு ஏறத்துக்கு முன்னாடி கிளம்புவோம். அப்புறம் மலைக்கு ஏறிச்சுன்னா தச அவதாரம் எடுத்துரும். சாதா காளி போய் பத்திரக்காளி வந்துடும்.
கட் பண்ணுற நேரத்துக்கு தான் 5 பேர் வந்து நிற்கிறாங்க. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா, என் ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா. விஜய் இருக்கீங்களா? ஒரு குட் நைட் போடுங்க. கடையை பூட்டி சாவியை பத்திரமா வச்சுக்கோங்க, நாளைக்கு ஓப்பன் பண்ணிக்கோ. இன்று போல் என்றும் எல்லாம் வல்ல இறைவனை அருளால் ஆயுள்களும் இன்முகத்தோடன் பல்லாண்டு காலம் வாழ்க என்று வாழ்த்துக்கிறேன். ரொம்ப நன்றி. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். பாய். விஜய் இருக்கீங்களா? ஒரு பாய் போடுங்க. ஓகே, பாய் பாய் பாய். விடிய விடிய சாம கோடாங்கி மாதிரி மூச்சிட்டு இருக்காம கப்பு சிப்புன்னு போயிட்டு தூங்குங்க. காலைல நேரத்தில் வேலைக்கு போகணும்ல. இப்படி ராவெல்லாம் ஃபோனை நோண்டிட்டு இருந்தா காலைல எங்கே போய் வேலைக்கு போவேன்? அட ஆண்டவரே, நல்ல புத்தியை கூட அப்பா சன்லைட்டுக்கு. அடுத்து ரேக்கா லைவ் கட் பண்ணியாச்சு. வேறு எங்கடா லைவ் போட்டிருக்கானு போய் உக்காந்துட்டு இருக்காம ஃபோனை கட் பண்ணி விட்டு போய் தூங்கணும். நான் அங்கே தான் இருப்பேன், ஆனாலும் அங்கே கவனிச்சிட்டு இருப்பேன் ஜாக்கிரதை. சரி, விஜய் இல்லை போல். ஓகே, பாய். நாளைக்கு.